கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஞானத்துறை என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். தூத்துக்குடியில் இருக்கிற இவங்க கேட்ட ஜெப விண்ணப்பம், மகள் பிளஸ்ஸி காலேஜ் படிக்கிறாங்க. படிப்புடைய செலவு காரியங்களை கர்த்தர் சந்திக்க வேண்டும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, விதை விதைத்தவன் மரத்தை நாட்டினவன் தண்ணியை பாய்ப்பது நிச்சயம். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை பொறுப்பெடுத்து நடத்துவா, மாற்றமே இல்லை. குறிப்பாக அன்பு ஞானதுரை சகோதரருடைய மகள் பிளஸ்ஸிக்காக என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனை, ஆசீர்வாதமான குடும்பம். இந்த நிகழ்ச்சியில் ஞானதுரை சகோதரருடைய குடும்பத்திற்காக, இதை பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய குடும்பத்திற்காகவும் மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன். மகள் பிளஸ்ஸி கல்லூரி படிக்கிற மகளுக்கு விசேஷித்த கிருபையும் ஞானமும் உண்டாகட்டும். படிப்பிற்குரிய செலவு காரியத்திற்கு என் தேவன் உதவி செய்து மகளை நன்றாய் படிக்க, மேலும் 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 படிக்க கர்த்தர் உதவி செய்தருளும். எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம், இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, இனி ஒருபோதும் நீ கைவிடப்படுவது இல்லை. உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இனி ஒருபோதும் நீ கைவிடப்படுவது இல்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை கைவிடவும் மாட்டார், உங்களை ஒருபோதும் மறக்கவும் மாட்டார். எனக்கு உலகம் மறந்து போகலாம், உலகம் உங்களை விட்டு பிரிந்து போகலாம். எனக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, இனி ஒருபோதும் நான் உன்னை மறப்பது இல்லை. வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க.
சியோன் குமாரத்தி. சியோன் குமாரத்தி என்றால் தெய்வ ஜனம் என்று அர்த்தம். இந்த தெய்வ ஜனம் ஆண்டவரை காயப்படுத்துகிறது போல ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள். என்ன வார்த்தை சொல்கிறாங்க? ஆண்டவர் எங்களை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் எங்களை மறந்துட்டாரு. இது தெய்வ பிள்ளைகள் ஆண்டவர் மேல் வைக்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு. ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் கைவிடுவாரா? ஒரு நாளாவது மறப்பாரா? நீங்களும் நானும் கூட மறக்கலாம். எத்தனையோ காரியத்தில் மறந்துருக்கிறோமே, எத்தனையோ காரியத்தில் மறந்துருக்கிறோமே. ஆனால் ஆண்டவர் ஒரு நாள் உங்களை மறக்க மாட்டார். ஆண்டவர் அப்போ கோபப்படலை, ஆண்டவர் வேதனமும் படலை. ஆனால் ஆண்டவருடைய ஜனங்களை புரிய வைத்தார். இன்னைக்கு நம்ம அப்பா அம்மாவை பார்த்து பிள்ளைகள் ஒரு காரியத்தை சொல்லிச்சுன்னா நம்ம என்ன செய்துறோம்? உடனே பிள்ளைகள்கிட்ட கோபப்பட ஆரம்பிச்சிடுறோம். இல்லை, கோபப்படாமல் உங்கள் பிள்ளைகளை புரிய வைக்கணும். உங்கள் பிள்ளைகளுக்கு புரியும்படியாக அதை எடுத்து சொல்லணும். இப்போ பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு புரியும்படியாக எடுத்து சொல்லுகிறார். ஸ்திரீயானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன். உண்மை, யார் மறந்தாலும் சரி, ஆண்டவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். நம்ம எத்தனை காரியத்தில் மறந்துருக்கிறோம். ஒரு திருமண ஆராதனைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாட நான் சென் சென்றிருந்தேன். பெண் வீடு தூத்துக்குடி, மணமகனுடைய வீடு மதுரை. ஸோ பெண் வீட்டுக்கு நான் அழைக்கப்பட்டிருந்தேன். காலையிலே ஜெபம் எல்லாம் என்னைய ஜெபிக்க சொல்லியிருந்தாங்க. அப்போது அங்கே வந்து இந்த ரெவரண்ட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ஒரு கடிதம் கொடுப்பாங்க, அறிக்கை வாசித்ததுக்குரிய கடிதம். அந்த லெட்டர் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? அப்போந்தான் மாப்பிள்ளை சொல்கிறாரு, ஐயோ வர்ற அவசரத்தில் என்கிட்ட தான் ஐயர்வாள் கொடுத்தாங்க, மறந்தே வச்சு போயிட்டேன், வச்சுட்டு வந்துட்டேனே, என் டேபிளில் இருக்குது. ஐயர்வாள் சொன்னாங்க, அது இல்லைன்னா திருமணம் நடக்காது, யாராவது போய் எடுத்துட்டு வாங்க. காரில் அவசர அவசரமாக போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. நம்ம எத்தனை காரியத்தை மறந்துடுறோம். கூட்டத்தில் பிள்ளைகளை மறந்துடுறோம், பிஸியில் முக்கியமான நபர்களை மறந்துடுறோம். ஏன் நம்ம ஆண்டவர்கிட்ட செய்த பொருத்தனையை கூட மறந்துடுறோம். நிறைய காரியத்தை நம்ம மறந்துடுறோம். ஆனால் ஆண்டவர் உங்களை ஓர் ஒருபோதும் மறக்கிறவர் அல்ல. தாவீது சொல்லும் பொழுது ஒரு வேதனையோடு ஒரு காரியத்தை சொல்கிறான். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு, உடைந்த பாத்திரத்தை போல ஆனேன், செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டு விட்டேன். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் வேல்யூ. அந்த மனுஷன் செத்ததுக்கு பிறகு ரெண்டாவது நாள் அடக்கம் பண்ணிடுவாங்க, மூணாவது நாள் ஸ்தோத்திர ஒரு ப்ரேயர் வைப்பாங்க, பதினாறாவது நாள் இல்லை இருபத்தி ஓராவது நாள் ஒரு துக்க நிவர்த்தி கூட்டம் வச்சிருவாங்க. அதற்கு பிறகு அந்த மனுஷனை யாராவது நினைப்பாங்களா? அந்த மனுஷன் யாராவது நினைப்பாங்களா? சரி, நம்ம கூட இருந்தானே அவன்கிட்ட போய் ஆலோசனை இல்லை. தாவீது சொல்கிறான், செத்தவனை போல எல்லாராலும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போல மாறினேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உடைக்கப்பட்ட பாத்திரமாக நீங்கள் இருந்தாலும் புது கனமான மகிமையான பாத்திரமாய் கர்த்தர் வனைவா. இந்த உலகம் மறக்கலாம், செத்தவனை போல மறக்கப்படலாம். ஆனால் ஒரு நாளும் ஒருபோதும் கர்த்தர் உங்களை மறக்கவே மாட்டா. ஆண்டவர் உங்களுக்கு செய்த பொருத்தனை வாக்குத்தத்தங்களை மறவாமல் நிறைவேற்றுவா. விசுவாசிங்க, அப்படியே நம்புங்க. யோசேப்பு என்கிற வாலிபன், அப்போ அவனுக்கு பதினேழு வயசு, பதினேழு வயசு டுவெல்த்து படிக்கக்கூடிய ஒரு பருவத்தில் இருக்கிற யோசேப்புக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆனால் வாக்குத்தத்தத்திற்கு தீர்க்க தரிசனத்துக்கு மாறாய் நடைபெறுகிறது. குழியில் தூக்கி போடுறாங்க, கொலை செய்யணும்னு நினைக்கிறாங்க, விற்றுப்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் மறந்தாரா? அவர் யோசேப்புக்கு சொன்ன வாக்கு தத்தத்தை மறவாமல் நினைத்தருளினா உங்களுக்கு மறவாமல் நினைத்தருளுவா. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நீ சொன்னீ, நீ என்னால் ஒருபோதும் மறக்கப்படுவது இல்லை. இந்த வார்த்தையின்படியே இவர்களை மறவாமல் நீ நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஒருபோதும் மறப்பது இல்லை. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.